Hello friends, welcome to Shivani Hari Vlogz. வாங்க விளாக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சைவ மட்டன் குழம்பு தாங்க. அதுக்கு வந்து வாழைக்காய் நாலு, தக்காளி நாலு, வெங்காயம், இஞ்சி பூண்டு விழுந்தான். இந்த வாழைக்காய் வந்து மேலே இருக்க தொலியை மட்டும் லேசாக நம்ம கத்தி வச்சு இப்படி எடுத்தால் வந்துடணும். ஃபுல்லாக அந்த ஒயிட் பார்ட் மட்டும் தெரியாத மாதிரி எடுக்கக்கூடாது. கொஞ்சம் அந்த க்ரீன் பார்ட் இருக்கணும். நம்ம அந்த மேலே இருக்க லேஸ் தொலியை மட்டும் நம்ம இப்படி கத்தியை வச்சு எடுத்துகிட்டு இதை வந்து மூணாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சம் அதிகமாக தேவைப்படுறவங்க கூட ரெண்டு வாழைக்காய்னாலும் எடுத்துக்கிடுங்க. நான் எனக்கு ஒரு வாழைக்காய் போதும்னு ஒரு வாழைக்காய் எடுத்துருக்கிறேன். இந்த மூணு பார்ட்டுமே நாலு நாலு பார்ட்டாக குட்டியாக கட் பண்ணி எடுத்துகிட்டு இது கூடவே நம்ம மஞ்சள், வத்தல் பொடி, கொஞ்சம் காஷ்மீர் மிளகாய் பொடி, உப்பு இதெல்லாம் போட்டு நல்லா விரவி வச்சுக்கலாம். இதை வந்து நல்லா கொஞ்சம் ரெண்டு நிமிஷம் ஊறட்டும். இதுக்குள்ளே அந்த தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு எல்லாமே கட் பண்ணி வச்சுட்டு அது கூட ரெண்டு கிராம்பு, பட்டை, ஏலக்காய். ஃபஸ்ட்டு ஒரு ஃப்ரை பேனில் இந்த கிராம்பு, பட்டை, ஏலக்காய் போட்டு வதக்கிட்டு அது கூடயே இந்த கட் பண்ணி வச்சுக்கிற வெங்காயம், அப்புறம் இந்த இஞ்சி பூண்டு, அப்புறம் தக்காளி, இது எல்லாமே ஒன்றா போட்டு நல்லா வதக்கி எடுத்துட்டு இது கொஞ்சம் ஆறணுங்க. இதை வந்து நம்ம பேஸ்ட்டாக அரைக்க போகிறோம். அதனால் இது கொஞ்சம் ஆற வச்சிடலாம். இதை ஆற வச்சுட்டு இன்னொரு ஃப்ரை பேனில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி நம்ம இந்த மசாலா தட்டி வச்சுருக்கிற வாழைக்காவை அப்படி லேசாக கொஞ்சம் எண்ணெய் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அந்த அதே எண்ணெயில் நம்ம கொஞ்சம் வெங்காயம், தக்காளி நம்ம கட் பண்ணி வச்சதுலேயே நம்ம ரெண்டு பார்ட்டாக பிரித்தோம். கொஞ்சம் தான் நம்ம அதில் வதக்கணும். மீதியை வந்து இதில் வதக்கிட்டு நம்ம இந்த கட் அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டு இதில் போட்டுட்டு எக்ஸ்ட்ரா மஞ் கொஞ்சம் மஞ்சள் பொடி, கரம் மசாலா, அது காஷ்மீர் மிளகாய் பொடி, தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கிரேவியாக ஆக்கிக்கணும். இந்த கிரேவி கூடயே நம்ம ஒரு கொஞ்சோண்டு தேங்காவும் கொஞ்சம் முந்திரியும் போட்டு நல்லா அரைச்சி அந்த பேஸ்ட்டையும் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். கிரேவி கொஞ்சம் கட்டியாயிரும். இப்போ நல்லா வெந்து வந்ததுக்கு பிறகு நம்ம பொரிச்சு வச்சுருக்கிற வாழைக்காய் அதில் ஆட் பண்ணிடலாம். இந்த குழம்பு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஆக்சுவலி இது மட்டன் குழம்பு மாதிரியே இருக்குங்க. நல்லாயிருக்கும். அதை ட்ரை பண்ணி பாருங்கள். வாழைக்காய் பிடிக்காத பசங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க அந்த கிரேவியை. இது நல்ல ஒரு சைடிஷாக இருக்கும். இப்போ இதுக்கு மேலே வந்து கொஞ்சோண்டு கஸ்தூரி மெத்தியை நல்லா தூவி விட்டாச்சு. குழம்பு ரெடிங்க. இது வந்து நீங்கள் சப்பாத்தி, இட்லி, தோசை, இட்லி, சாதம் இது எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாம். நாங்கள் வந்து தக்காளி சாதத்துக்கு வச்சு சாப்பிட்டோம். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்கள் இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்குறேன். அது வரைக்கும் பாய்.